சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது உங்கள் வாழ்க்கையை முடக்கி கொண்டு புலம்பிக் கொண்டு கஷ்டப்பட்டு அழாதீங்க. ஆமா, பிரச்சனைகள் வரும், பவுலை போல எழும்புங்கள். போராட்டங்கள் வரும், எழும்புங்கள். இயேசு உங்களுக்கு உதவி செய்வார். பவுல் சொல்லுகிறார், எல்லா சூழ்நிலைகளிலும் என்னால் இருக்க முடியும், ஏனெனில் என்னை பலப்படுத்துகிறது கிறிஸ்து. கிறிஸ்து உங்களை பலப்படுத்துவார். உங்கள் பயத்தை ஜெயமாய் மாற பண்ண போகிறீங்க. அல்லேலூயா. உங்கள் பயம் ஜெயமாக மாறப்போகிறது. You are going to change your fears into victories in Jesus name. அல்லேலூயா. அதை நீங்க பார்க்க போறீங்க. ஆமாம் அன்பானவர்களே, உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே நீங்க வெற்றி பெற போறீங்க. உங்க வேலையில, உங்க தொழிலில், உங்களுடைய படிப்பில், உங்களுடைய ஊழியத்தில், எல்லாவற்றிலும் அவர் உங்களை பலப்படுத்தி கொண்டே இருப்பார். அவரோட நேரம் செலவிடுங்க. இயேசுவோடு நேரம் செலவிடாம அவர் போல மாற முடியாது. அவருடைய வார்த்தையில நேரம் செலவிடாம நம்முடைய மனதை புதுப்பிக்க முடியாது. இல்லைன்னா எதிர்மறையான எண்ணங்கள் பிசாசு கொண்டு வந்து நம்மளை அழுத்தி முடக்க நினைக்கலாம். அதற்கு இடம் கூடாதிருங்க. கர்த்தருடைய வசனத்தை தியானியுங்கள். அதை உங்கள் உள்ளத்திற்குள் எப்பொழுதும் வையுங்கள். ஜெயம் பெறுவீர்கள்.